என் இனிய நல் உறவின் உறவுகளே, நாம் இன்று இருபத்தொம்போது ஆறு இருபத்தைந்தில் இருக்கின்றோம். இன்று பேதுரு பவுல் என்னும் புனிதர்களின் பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். தூய ஆவியானவர் நமக்கு என்றும் நம்மில் அன்னை மரியா அன்பிலும் பரிந்துரையாலும் நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி தினம் நாம் வாசித்து கொண்டு வருவது தொண்ணூறு ஏழு எட்டு ஒன்பது. நீங்களும் என்னோடு பைபிளை தொடர்ந்து வாசிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு நான் ஆரம்பத்திலிருந்து இதுவரை உங்களை உற்சாகப்படுத்தி வருகிறேன். புனித பேதுரு பவுலின் ஃபீஸ்டை நாம் கொண்டாடும் போது நமக்கு பவுல் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இன்று முதல் வாசகம் திருத்தூதர்கள் பணி பனிரெண்டு ஒன்று ஒன்று பதினொன்று மற்றும் இன்று இரண்டாம் வாசகம் தீமோத்தேயு நான்கு ஆறு எட்டு பதினேழு பதினெட்டு. இன்றைய தூய நற்செய்தி வாசகம் மத்தேயு பதினாறு பதிமூணு பத்தொன்பது. உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருகிறேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்கிறார். நமக்கு இத்தனை அழகான வசனங்கள் நமக்கு கொடுத்தி கொடுத்திருக்கும் போது பிரிந்து போன சகோதர சகோதரிகள் இதை ஏன் ஏற்றுக்கொள்வதில்லை என்று தெரியவில்லை. அவர்களுக்கு பாவ மன்னிப்பு என்பதே ஒன்று கிடையாது. பாருங்க, தினம் நம்ம ப்ரஷ் பண்ணுவோம், ஆனால் இதயத்தை நம்ம எப்படி ப்ரஷ் பண்ண முடியும்? அதான் நம்மளுடைய பாவங்களை நாம் அறிக்கையிடுவது தான். அதான் பேதுருக்கு அவர் கொடுத்தது, நீ விண்ணுலை விண்ணுலகில் எதையெல்லாம் தடை செய்யப்படுகிறாயோ, மண்ணுலகில் எதையெல்லாம் நீ அனுமதிக்கிறாயோ அது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்று. அதனால் ஏனென்றால் பேதுரு அவரை கண்டு கொண்டார். நீ மெஸ்ஸையா அவர் கேட்கிறார், எம் ஆனால் நீங்கள் யார் என்று என்னை சொல்கிறீர்கள்? நான் திருமுழுக்கு யோவானால எலியா மற்றும் எரேமியா என்று. ஆனால் மெஸ் பேதுருக்கு மட்டும்தான் நீ மெஸ்ஸையா வாழும் கடவுளின் மகன் என்று உணர்ந்தார். அதற்கு யோனாவின் மகனே சீமோனே, நீ பேறு பெற்றவன் என்று அவருடைய இயேசுவின் வாயால் அவருக்கு அந்த ஆசீர்வாதத்தை தருகிறார். நீ மெசியா வாழும் கடவுளின் மகன். இன்று நாம் தாயாம் திரு அவையில் இரு பெரும் தூண்களாகிய தூய பேதுரு பவுல் இவர்களின் விழாவை கொண்டாடி மகிழ்கிறோம். வேற்றுமையில் ஒன்றுபட்டு செயல்பட்டவர்கள்தான் இவர்கள். தங்களது வாழ்க்கை முற்றிலும் சிந்தனைகளாலும் அறிவுத்திறமைகளாலும் வேறுபட்டவர்களாக இருந்தாலும் திரு அவையை கட்டி எழுப்புவதில் ஒன்றுபட்டு அவரவருக்குரிய ப பாணியில் செயல்பட்டார்கள். இவர்கள் இருவரையும் இணைத்து செயல்பட செய்தது அவர்கள் கிறிஸ்துவ மேல் வைத்திருந்த அளவு கடந்த பற்றுத்தான் காரணம். இவர்களைப் போன்று நாமும் நமது குடும்பங்களில், நமது சமுதாயத்திற்கு நமக்கு இடையில் இருக்கும் வேற்றுமைகளை மிகைப்படுத்தாமல் ஒன்றுபட்டு உழைக்க வரம் வேண்டி மன்றாடுவோம். புனித பேதுருவின் நீ மெசையா வாழும் கடவுளின் மகன் என்ற அந்த விசுவாச அறிக்கை கேட்டு இயேசு அவரை திரு அவையின் தலைவராக நியமிக்கின்றார். அதேபோல் புனித பவுல் இன்று வாழ்பவன் நான் அல்ல, என்னில் வாழ்வது கிறிஸ்துவே என்ற விசுவாச அறிக்கையை அறிவித்து அதன்படி புறவினத்தாருக்கு திருத்தூதரானார். இன்று நான் வேற்றுமையிலும் ஒற்றுமையிலும் வாழத் தயாரா?
அதான் நமக்குள் இருக்கும் அந்த வேற்றுமைகளை நாம் பிளவுகளை நாம் கடந்து இறை வார்த்தைக்கு செவி மடுப்போம். நமக்குள் இருக்கும் வேற்றுமை என்ன? நீ பெரியவன், நான் பெரியவன், என்னிடம் பணம் காசு அதிகம், உம்மிடம் பணம் காசு இல்லை, இதுபோல் அந்த இல்லாமல் இறை விசுவாசத்தில் நாம் ஒன்றுபட்டு வாழ இறைவன் நம்மை அழைக்கின்றார். நாம் எத்தனையோ நாம் இடங்களுக்கு சென்றிருப்போம், எத்தனையோ திருபலிகள் கண்டிருப்போம், எத்தனையோ பேருக்கு ஒரு நற்செய்தியை ஒரு நாளைக்காவது நாம் சொல்வது கடமை என்று இந்நாட்களில் ஒவ்வொருவரும் அவரவர்கள் பணியை நாமும் செய்து வருகிறோம். ஆனால் நாம் பவுல் செய்தது போல யாராலும் செய்ய முடியாது, இதுவரை செய்ததில்லை. பவுல் லேட்டாக இறைவனை தெரிந்து கொண்டார். அவர் கிறிஸ்தவர்களை பர்சிக்யூஷன் துன்புறுத்தினார். ஆனால் அவர் இறை வார்த்தை உடனே இறைவனை காண இறைவன் அவருக்கு ஒரு அந்த வழியில் அவரை தடுத்து கீழே சாய்த்து அவருக்கு ஒரு அவரை அறிவிக்கின்றார். நான் யார் என்று கேட்கும்போது நீ துன்புறுத்தும் இயேசு நானே. இன்று நாம் ஒவ்வொருவரையும் துன்புறுத்தும் போது இயேசுவைத்தானே துன்புறுத்துகிறோம். நாம் எலும்பில்லாத நாக்கு என்று நமக்கு வந்தவைகளையெல்லாம் பேசுகிறோமே, மற்றவர்களை காணாமலே இது நீதான் செய்தாய் என்று சொல்கிறோமே. இதற்கெல்லாம் நாம் எத்தனை முறை இயேசுவை சிலுவையில் அறைகிறோம். நாம் ஒருவரை நேசிக்கும் போது எதிர்பார்ப்போடு நேசிக்கிறோமே, அவர்கள் நன்றி கெட்டவர்கள், நன்றி இல்லை அவர்களுக்கு என்று சொல்கிறோமே. நாம் யார் நன்றி எதிர்பார்க்க? கடவுள் கொடுத்ததே நீங்கள் கொடுத்தீர்கள், கடவுள் உங்களுக்கு உதவி செய்ததை மற்றவருக்கு நாம் உதவி செய்கிறோம். அதே போல் கடவுள் நம்ம நாம் செய்ய வேண்டியது கடவுளுக்குத்தான் கடமைகள், மனிதருக்கு அல்ல. ஆனால் அதே போல் நம் போப்பாண்டவர் ஜான் பால் சொல்லியிருப்பார், போப் பிரான்சிஸும் நமக்கு சொல்லியிருப்பார், நன்றி, thank you, please, sorry, இந்த மூன்று குடும்பங்களில் இருந்தால் குடும்பம் நன்றாக இருக்கும் என்று. இதோ நாம் பவுலை போல இறை வார்த்தைக்கு நம்மையே நாம் அர்ப்பணிப்போம். அவர் முழுமையாக இறைவனை முழுமையாக இறைவனை நேசித்தார். முழு ஆற்றலோடு, முழு மனதோடு, முழு உள்ளத்தோடு அவரை நேசித்ததனால்தான் இன்று அதிக கிறிஸ்தவர்கள் வெளிநாடுகளில் இருப்பதற்கு காரணம் பவுல்தான். மனமாற்றத்தின் ஒவ்வொரு ஒவ்வொரு வார்த்தையும் அவர் நம்மை உருக்குவது போல இருக்கும். நாம் எப்படி இந்த கற்பூரம் ஒளிப்பட்டதும் உருகுகிறதோ அதே போல் நாம் இறை வார்த்தை நமக்குள் பட்டதும் நாம் உருகி போக வேண்டும். அவர் எழுதிய எழுத்துக்கள் அப்படித்தான் இருக்கும் ஒவ்வொரு புத்தகங்களும். இதோ நாம் மனமாறுவோம், இறை ஆசீரை பெறுவோம், ஒருவரை ஒருவர் நேசிப்போம், மன்னித்து மறந்து வாழ முயற்சி செய்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.